வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் அட்டை வைத்திருப்போர்களுக்கு வெளியான ஒரு சூப்பரான அறிவிப்பை தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். அதாவது ஒவ்வொரு மாதமும் பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர்ப்பு முகாம் அனைத்து வட்டார மற்றும் மண்டல அலுவலகங்களில் நடைபெறுகிறது. அந்த வகையில் பிப்ரவரி மாதத்துக்கான குறை தீர்ப்பு முகாம் எப்பொழுது நடைபெறுகிறது அப்படிங்கிற பற்றி டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பொது விநியோக திட்டத்தின் பயன்களை குடிமக்கள் எளிதில் பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு வட்டத்திலும் குறை தீர்ப்பு முகாம் ஒவ்வொரு மாதமும் நடத்தப்படும் என அரசு ஏற்கனவே அறிவித்துள்ளது. அதன்படி ஒவ்வொரு மாதமும் பொது விநியோக திட்ட குறை தீர்ப்பு முகாம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் பிப்ரவரி மாதம் 2025 மாதத்துக்கான மாதாந்திர பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர்ப்பு முகாம் சென்னையில் உள்ள உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் 19 மண்டல உதவி ஆணையர் அலுவலகங்களில் 8/2/2025 அன்று காலை 10 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை நடைபெற உள்ளதாக அறிவிச்சுக்கிறாங்க. இது அனைத்து வட்டத்திலும் நடைபெறும் அப்படிங்கிறதும் ஒரு முக்கிய அறிவிப்பாகும். அதேபோல் இந்த பொது விநியோக திட்ட குறைதீர்ப்பு முகாம்களில் ரேஷன் அட்டையில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம், முகவரி மாற்றம், கைபேசி எண் பதிவு செய்தல் மற்றும் மாற்றம் செய்தல் உள்ளிட்ட பொது விநியோக திட்டம் தொடர்பான சேவைகளை இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். மேலும் நியாய விலைக்கடைகளில் பொருட்கள் பெற நேரில் வருகை தர இயலாத மூத்த குடிமக்கள் உள்ளிட்டோருக்கு அங்கீகாரச் சான்றும் வழங்கப்படும். அதேபோல் பொது விநியோக கடைகள் செயல்பாடுகள், தனியார் சந்தையில் விற்கப்படும் பொருட்கள் அல்லது சேவைகள் குறித்த குறைபாடுகள் குறித்த புகார்கள் ஏதேனும் இருப்பின் அவற்றை பொதுமக்கள் இந்த குறை தீர்ப்பு முகாம்கள் மூலம் தெரிவித்து அந்த குறைகளை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். அதேபோல் இதற்கு உடனடி நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படும். சென்னையில் உள்ள 19 மண்டல அலுவலக பகுதிகளில் உள்ள குடும்ப அட்டைதாரர்கள் இச்சேவனை பயன்படுத்திக் கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதேபோல் தமிழகத்தில் உள்ள அனைத்து வட்டார மண்டல அலுவலகங்களிலும் இந்த குறைதீர்ப்பு முகாம் 8/2/2025 அன்று காலை 10 மணி முதல் 1 மணி வரை நடைபெறும் என்றும் அறிவிச்சுக்கிறாங்க. இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்தா ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன். பொது விநியோக திட்ட மக்கள் குறை தீர்ப்பு முகாமானது பிப்ரவரி மாதத்தில் 8/2/2025 அன்று நடைபெற உள்ளது. ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.